மனிதர்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மனிதர்களுக்கு தெரியாமே சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார், இந்த பூமியில நடக்கிற ஒரு காரியம் இருக்கிறது. ஆமென். அதை தம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். துன்மார்க்கனுக்கு வருவது போல நீதிமானுக்கு என்ன செய்யணும் வரும். அதே போல் நீதிமானுக்கு வருவது போல துன்மார்க்கனுக்கு வரும். ஏன் ஏன் அவனுக்கு மட்டும் வரணும், எங்களுக்கும் சேர்த்து வருது? அவனுக்கு தானே வரணும், எங்களுக்கு சேர்த்து ஏன் வருது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஏன்னா சகோதர சகோதரர்களே, துன்மார்க்கனுக்கு தான் அவன் நோய் வருமா? துன்மார்க்கனுக்கு தான் பிரச்சனை வருமா? போராட்டம் வருமா? இல்லை, நீதிமானுக்கும் வரும். ஆமென். கர்த்தருக்குள்ளாக இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் வரும், கர்த்தருக்கு இல்லாத மனிதர்களுக்கும் என்ன செய்யணும் வரும். அப்போ நான் அவருக்குள்ளே நிலைத்திருக்கிறேன். அப்போ எனக்கு ஏன் பிரச்சனை மேலே, போராட்டம் மேலே, சஞ்சலம் மேலே, வருத்தம் மேலே, கவலை, கண்ணீர்லாம் வருது? அவன் வந்து அநியாயம் பண்ணுறான், அக்கிரமம் பண்ணுறான், அவனுக்கு தான் வரணும், எனக்கு ஏன் வருது என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் தீர்மானித்து வைத்திருக்கிறார். இவையெல்லாம் நம்மளை விட்டு கடந்து போக கர்த்தரிடத்தில் மட்டும் விண்ணப்பம் மட்டுமே செய்வோம். ஆண்டவர் நடத்துவாராக. ஆமென்.